அரசு பதவியை உதறியவர். அரசு பதவியை விட சுயமாக, சுதந்திரமாக சொந்த நாட்டிற்கு உழைப்பதே உயர்வு என்று இந்திய நாட்டிற்கு இயன்ற முறையில் முயன்று பணிபுரிந்த ibrahim sulaiman சேட்டின் இருபதாவது ninavu naal இன்று இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. Ibrahim Sulaiman Sait மைசூர் அரசு கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். மைசூர் நகர muslim league கட்சியின் செயலாளராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அரசு ஊழியர்கள் அரசியல் கட்சிகளில் பதவி வகிப்பது தடை செய்யப்பட்ட பொழுது ibrahim sulaiman sait அரசு பதவியை ராஜினாமா செய்தார். முழு நேர கட்சியின் பணியாளர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் muslim லீக்கின் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் அகில இந்திய தலைவராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இந்திய தேசிய லீக் கட்சியை தொடங்கினார். அதன் பொதுச் செயலாளராக இருந்தார். Ibrahim Sulaiman Sait ஏழு முறை பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை ராஜ்யசபா உறுப்பினர். Ibrahim Sulaiman Sait அவரின் எண்பத்தி மூன்று வயதில் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தில் காலமானார்.